கரெக்டா வந்து கலக்க கலக்கு என்ன அம்மா கொடுக்கிற

ஏற்கனவே பண்ண கல்யாண பஸ்ல நாலையே பச்சிலே தொலைச்சிப்ட்டி அஞ்சாவதா எட்டி வச்சிருக்கே அது உடம்புக்கு இருக்கல இந்த தான அங்கலயே உட்காரல அம்மா இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா ஆமா அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது 7வது எங்க சொபிக்கிட்டிருக்கே என்னைய ஒண்ணு கூட ரெண்டு லீடிங் 7வது தான் வாகப்படட்டி என்ன பத்தி பேசுற நீ நல்லா கேட்டா வழக்கு சொல்ல வரமா கேக்குறாங்க கேள்வி இப்ப நீ எங்க போனோம் டாம்பரா இது டாம்பரா ஆமா

வண்டி மாதிரி ஏறிக்கிட்டு என்ன கலவரம் ஏய் மாக்கா என்னயா அவன் கரெக்டா தான் ஏறி இருக்கா நீ தானயா வண்டி மாதிரி ஏறி இருக்கா இது தாம்பரம் வர வண்டி தான் எது தாம்பரமா தாம்பரம் இன்னும் போக வேண்டாம் நீ வண்டி மாதிரி ஏறிட்டு என்னயா வர லட்சியத்துக்கு போறன்னு கேக்குற எல்லாமே தெரியாம வந்து எல்லாமே வந்து வந்து அந்த பக்கம் எல்லாம் கட்டி வளைக்கிற ஓட ஓட நான்

வயசு போயிட்டே இருக்கா இல்லையா ரொம்ப பிள்ளை புரிஞ்சுக்க நீ தொஞ்சுக்கிட்ட போற தொஞ்சிக்கிட்டா ஆனா வேலை கடைச்ச பாடல இப்படியே வாழ்க்கையோட விடுமுடியே அப்படிப்பா சீக்கிரம் வேலை ஏறி வா வாங்க கண்டிப்பா வந்துடுவோம் ஏரி வாயா என் வாய பார்த்தா ஏரி வாய் மாதிரியா இருக்கு நாய் குரங்கு வாய பன்னி ஒரே வாயா தெரியுது படியில ஏரி வாய் என்ன பேசுறது

பாடியை இறக்கணும் கால் டாக்ஸியில ஏத்தணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தல போடணும் மூணாம் நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர் வைக்கணும் பதினாறாம் நாள் ஐயர வச்சு காரியம் பண்ணி கரிஞ்சோராக்கி போகணும் இதுக்கெல்லாம் உங்க அப்பா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது ஓரவங்க குப்பத்துல போட்டு போயிட்டு இருக்கியா உப்பத்தொட்டிலே சந்தையப்பட்டு போலீஸுக்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்துருவா அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்து போல தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பளம் காசு கூட ஒரு ஐநூறு இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி குடு வாயப்பா வரமா இந்த வண்டில அங்க தான் தெரிச்சு நான் அடுத்த வண்டிக்கு போலாம் டேய் டேட்ட ஒரு குடுத்து வெளியிட்டானே எவன் மூச்சு அடைக்கிறது என் புள்ள யார கிட்டயோ இவன் வேற அடக்கம் சொன்னது இல்ல ஏமா ஆயா ஆ நல்ல ஆம்னி பச்சா புடி அட பாவியா இது வரைக்கும் மொல்ல மாதிரி பாத்துர்க்கே முடிச்சு வைக்க பாத்துர்க்கே இது ரொம்ப புதுசா உள்ளதா இருக்கு திருச்சு திருசா சப்பாரிச்சாயலையா உட்காந்து யோசி பாக்கலோ எப்படி எல்லாம் பிள்ளை போட்டு போறாச்சு என்னங்க இது வண்டி இப்படி போயிட்டு இருக்கு அப்பா டிரைவரே இப்படி மசமசனு போய் இருந்தா நாங்க எப்போ ஊருக்கு போய் சேருதே? ஏய் கண்டேய். டேய் இதுக்குள்ள கொஞ்சம் வேகமா வந்து பேக்கி சொல்லுதே. என்னதுறியா நீ? அஞ்சம்பட்டி. இங்க எங்க வந்தா? ஆ, என் குழந்தைய சடங்கு வந்திருக்கா? இது யாரு? என் பொண்டாட்டி கொஞ்சம் அனுப்புறியா? என்கிட்ட இல்லையா? அங்க உட்கார வைக்கிறதுக்கு அனுப்புற கணே. வண்டி slow-ஆ போறப்ப ஏன் பொண்டாடி அங்க போய் பөрறதுக்கு என்னைய சம்பந்தா? அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு. அப்படி கிரா? நைந்தாரா போ உட்கார்ல. போ பாத்துறோம். டிரைவர் பாக்குற மாதிரி உட்கார்றதா?

என்ன பண்ணுவேன் <West stream everywhere> <trains brewer> <intellectual crawlet> <yeah skateboardyan> கத்தி இருக்குல ஆஹ் இதால கழுத்த கரகால நேரத்துக்கு செத்துருவேன்ல சரி கழுத்து அறுத்து சாகலைன்னா இந்த விசம் இருக்குல்ல இந்த பக்கன் குடிச்சிட்டு செத்துருவேன்ல குடிச்சும் ஜாகலைன்னா வெடிகுண்டு இருக்குல்ல எங்க இருக்கு அது மேலதான் அரை மணி நேரமா இது வெடிகுண்டா